இதுல இன்னொரு விஷயம், ஒரு கேள்வி வந்து மக்களால் எழுப்பப்படக்கூடியது என்ன அப்படின்னா, திரு aadhav arjuna அவர்களை இயக்குறது திமுக தான்.
எப்படி அண்ணாமலை வந்து எப்படி திடீர்னு வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முடியும்னு சொல்லி, அப்ப என்னன்னா அரசியல்ல பக்குவம் வந்து சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு இருக்காது.
கடந்த ரெண்டு நாளா அவர் பேசினதுக்கு முன்னாடி சோசியல் மீடியால பார்த்தோன்னா திமுகவுடைய ஆதரவாளர்கள் வந்து ஆதவ் அர்ஜுனாவை கடுமையா விமர்சனம் பண்றாங்க. அவரை அந்த சைடும் இந்த சைடுமாக உதைக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய அந்த பதிவுகள்லாம் இருக்கு. அப்படிங்கும்போது இதை நம்ம எப்படி பாக்குறது?
இல்ல வெளிப்படையா சொல்ல முடியாதுல்ல. நீங்க வெளிப்படையா நான் வந்து திமுகவுக்கு ஆதரவாக aadhav arjuna பேசினார்னா,
சரி, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் கூட இந்த மாதிரியான கமாண்ட் அடிக்கல. ஆனா aadhav arjuna அந்த மாதிரி அடிக்கிறாருன்னா அவரை நம்ம எப்படி பி டீம்னு எடுத்து. Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு இஸ்மாயில் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு, கரூர் சம்பவத்துக்கு பிறகு தவெகல இப்ப மீண்டும் பழைய அந்த ஆக்டிவோட முதல் சிறப்பு பொதுக்குழு நடத்தினாங்க. அதுல திரு aadhav arjuna அவர்கள் வந்து கடுமையாக திமுகவை சாடினாரு. அதே போல அதற்கு முன்னாடி பேசின ஒரு சில நிர்வாகிகள் கூட, திரு விஜய் அவர்களும் கூட அதிமுகவை எதுவுமே விமர்சனம் பண்ணல. கடுமையா வந்து விமர்சனம் பண்ணது ஃபுல்லாவே ஆளும் கட்சியையும் திமுகவையும் குடும்ப அரசியல் அப்படின்லாம் விமர்சனம் பண்ணாங்க. இன்னும் aadhav arjuna இன்னும் கூடுதலாக போய் கடுமையா விமர்சனம் எல்லாம் பண்ணினார். ஆனா அதிமுக விமர்சனம் பண்ணல. ஆனால் முதல்வர் வேட்பாளராக விஜய் தான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயம், ஒரு கேள்வி வந்து மக்களால் எழுப்பப்படக்கூடியது என்ன அப்படின்னா, திரு aadhav arjuna அவர்களை இயக்குறது திமுக தான். அவர் மூலமாக வந்து விஜய் வந்து தனித்து விடப்பட்டு திமுக ஜெயிக்கிறதுக்கான ஒரு காய் நகர்த்தலை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உங்களுடைய பார்வை அதை எப்படி பாக்குறீங்க?
விஜய் வந்து தொடர்ந்து தொடர்ச்சியாகவே தவறாக வழிநடத்தப்படுறார்.
ம்
எப்படி அண்ணாமலை வந்து எப்படி திடீர்னு வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முடியும்னு சொல்லி டாம் டூம்னு என்னென்னமோ பண்ணிட்டு கடைசியில் இன்று பாஜக தலைவர் பதவியோடு இல்லாம புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய அரசியலை வந்து யதார்த்தத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டா தான் இங்கே அரசியல் பண்ண முடியும்.
ம்
இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் பாருங்க, அவர் அரசியல் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு கட்சியினுடைய கூட்டணிக்கு தலைமை வந்து எடப்பாடி தான் அப்படிங்கிறத ஏற்றுக்கொண்டு இணக்கமாக இருக்கிறார். அப்ப என்னன்னா அதே அதை நீங்க நேரடியாக அப்படி பார்க்கும்போது அண்ணாமலை அதற்கு முரணா இருக்கிறார்.
ம்
தொடர்ந்து இப்பவும் கூட ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறார். அப்ப என்னன்னா அரசியல்ல பக்குவம் வந்து சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு இருக்காது. அப்ப விஜயை வந்து எப்படின்னா, விஜய்க்கு வந்து பெருசா அரசியல் தெரியாது அப்படிங்கிறதுனால அவரை aadhav arjuna தவறாக வழி நடத்துகிறார் அப்படிங்கிறதான ஒரு பார்வையாக இருக்கு.
ஏன்னா தொடர்ந்து வந்து நீங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லும்போது கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு தெரியாமல் தனக்கு வரக்கூடிய கூட்டத்தை மட்டும் நம்பி அதெல்லாம் வந்து வாக்குகளாக மாறிடும் அப்படின்னு சொல்லி ஒரு குருட்டு நம்பிக்கையில் தொடர்ந்து விஜய் வந்து பேசிகிட்டு இருக்கிறார்.
ம்.
இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பக்கம் வந்து அந்த பேர்கைனிங் கெப்பாசிட்டியை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணும், கொஞ்சம் கூடுதல் தொகுதிகளை வாங்குவதற்கு உதவுமே தவிர இதை வச்சு வேற எதுவுமே செய்ய முடியாது. இப்போ அதிமுக கூட கூட்டணி, இப்போ வேற திமுக கூட அவங்க சேர முடியாது, அதிமுக கூட தான் சேர்ந்தாகணும்.
ம்.
பிஜேபி இருக்கு இல்லை ஏதோ ஒன்று சேர்ந்தாகணும்னு வைங்களேன். அப்படி சேரும்போது கொஞ்சம் சீட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இது உதவும். மற்றபடி வந்து கிரவுண்டில் வந்து தனி அவர் தனியாக நின்று அவர் முதலமைச்சர், நானும் எனக்கு திமுக தான் போட்டி அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு கேலி கூத்து தான்.
இல்ல, ஆனால் அவரு தீர்மானமே போட்டது வந்து முதல்வர் வேட்பாளர் விஜய் தான், ஆரம்பத்தில் நாங்க என்ன சொன்னோமோ அதே நிலைப்பாடுல தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படின்னா இதுல கொள்கை எதிரியோடு இருக்கக்கூடிய பாஜகவோடு அந்த கூட்டணியில இணைவதற்கு எப்படி சாத்தியம்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதான் பாஜகவும் அதிமுகவும் எலெக்ஷன் வரைக்கும் அவங்க எப்படி பயணிப்பாங்க அப்படிங்கிறது இந்த எலெக்ஷன் வரும்போது தான் எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஏன்னா டிடிவி தினகரனோடு என்ன சொல்றாருன்னா, விஜய் வந்தால் பாஜகவை கலட்டி விட்டுருவாங்க, அதிமுக கலட்டி விட்டுரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்றாரு.
ம்.
அதிமுக தரப்புல இருந்து விஜயை வந்து வருவதற்கு அவர்கள் விரும்புறாங்க.
ம்.
விஜய் வந்து கூட்டணிக்கு வரணுங்கிறது அதிமுக விரும்புறாங்க. அதே போல விஜய் கட்சியை சேர்ந்த சாதாரண அந்த ரசிகர்களுமே அதை விரும்புறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க வந்து எடப்ப எடப்பாடியோ அதிமுக எதிரியாக பார்க்கல, அவங்க மோடியையும் திமுகவும் எதிரியாக பார்க்குறாங்க.
ம்.
ஆனால் aadhav arjuna தான் இந்த இடத்துல வந்து அவர் ஏன்னா ஏற்கனவே திமுகவின் தலைமையோடு நெருங்கிய தொடர்பு கொண்டவர். அதே போல விசிகாவில் வந்து முக்கியமான பொறுப்பில் இருந்தார். எனவே அவர் வந்து திமுகவினுடைய பி டீமாக செயல்படுறாரா, தொடர்ந்து இது போல விஜயை வந்து உசுப்பேத்துறது, விஜய் இப்போ தனியாக விஜய் நின்னார் அப்படின்னா ஈஸியாக திமுக ஜெயிச்சிட்டோம்.
நீங்க சொல்றீங்க திரு aadhav arjuna வந்து திமுகவுடைய B டீம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா கடந்த ரெண்டு நாளா அவர் பேசுனதுக்கு முன்னாடி சோசியல் மீடியால பார்த்தோன்னா திமுகவுடைய ஆதரவு ஆதரவாளர்கள் வந்து aadhav arjuna கடுமையா விமர்சனம் பண்றாங்க. அவரை அந்த சைடும் இந்த சைடுமாக உதைக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய அந்த பதிவுகள்லாம் இருக்கு. அப்படிங்கும்போது இதை நம்ம எப்படி பாக்குறது?
இல்லை வெளிப்படையாக சொல்ல முடியாதுல்ல.
ம்.
நீங்கள் வெளிப்படையாக நான் வந்து திமுகவுக்கு ஆதரவாக aadhav arjuna பேசினார்னா அது வந்து பி டீம் இல்லை, அவர் அவர் ஏ டீம் ஆயிடுவார்.
ம்.
மறைமுகமாக இருந்து கொண்டு ஒருவர் எந்த எதிர்ப்பது போல காட்டிக்கொண்டு அவர்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வதுதான் பி டீம். அந்த வேலையை தான் அவர் செய்கிறாரு.
ஆனா அந்த பி டீம் அந்த பி டீம்ல அவர் பேசினதே கரூர் மேட்ரு நடந்திருக்கு, துபாயில இருந்து ஒருத்தர் வர்றாரு, பிரஸ் மீட் கொடுக்காரு, மீண்டும் சுற்றுலாவுக்கு துபாய் போயிட்டாரு. இதெல்லாம் கடுமையாக திமுகவை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு வார்த்தை தான். இப்படி யாருமே பேசல. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் கூட இந்த மாதிரியான கமாண்ட் அடிக்கல. ஆனா aadhav arjuna அந்த மாதிரி அடிக்கிறாருன்னா அவரை நம்ம எப்படி பி டீம்னு எடுத்துக்கிட முடியும்?
அதுதான் ஓட்டை பிரிக்கிறதுக்கு தான்.
ம்.
திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு போகும்.
ம்.
இப்போ இவர் திமுகவை கடுமையாக எதிர்ப்பதன் மூலமாக அந்த வாக்கு பிரிஞ்சு இவங்களுக்கு கொஞ்சம் வரும். அதிமுகவுக்கு போக வேண்டிய வாக்குகளை பிரித்து திமுகவை ஜெயிக்க வைப்பது, இது சிம்பிள் கால்குலேஷன்.
நீங்க இப்படி சொல்றீங்க. இல்ல, ஆனா அம்மா அவர்கள் இருக்கும்போது இருந்த அந்த பெர்சன்டேஜ்ங்கிறது விஜய் இப்பதான் பத்து வருஷம் பிறகுதான் வர்றாரு. ஆனா அதற்கு அடுத்து வந்து எல்லா தேர்தலிலுமே வாக்கு சதவீதம் வந்து அதிமுக குறைஞ்சுதான் இருக்கு. அந்த அதிருப்தி வாக்குகள், திமுக உடைய அந்த அதிருப்தி வாக்குகள் அதிமுக போயிருந்தா வாக்கு சதவீதம் அதிகமாக இருந்திருக்கும். ஆனா கடந்த நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இடைத்தேர்தலில் நீ அதிமுக நிற்கவும் இல்லை. இது போன்ற இதுல இருக்கும்போது அந்த அதிருப்தி வாக்கு வந்து வாங்குறது தான் விஜய் திமுகவுல இறக்கப்பட்ட ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க அப்படின்னா அது நம்ம எப்படி முரணா இருக்கு இல்லையா?
அதாவது எடப்பாடி அவர்கள் தலைமையில் அதிமுக தேர்தலை சந்திச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் First election.
ம்.
இந்த எலெக்ஷனில் அதிமுக வந்து வாங்கின வாக்குகள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது சதவீதம், திமுக வந்து நாற்பத்தி நான்கு சதவீதம் வைங்களேன்.
ம்.
இரண்டு கட்சிகளுக்குமான வாக்கு வித்தியாசம் வந்து வெறும் நான்குலேருந்து ஐந்து சதவீத வாக்குகள் தான் வித்தியாசம், நான்கு புள்ளி சம்திங் தான் வித்தியாசம். அப்போ எப்படி வந்து இன்றைக்கு பிரதான எதிர்கட்சியாக எழுபத்தைந்து எம்எல்ஏக்களோடு இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த அதிமுகவை எப்படி பலவீனம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு எப்படி சொல்ல, வாக்கு வங்கியை குறைஞ்சிருச்சுன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்.
அடுத்ததாக நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இப்போ பிரதமர் யார் அப்படிங்கிறத முடிவு செய்யக்கூடிய தேர்தல்.
ம்.
அதில் அதிமுக வந்து பிஜேபி கூட்டணியில் இருந்து நீங்கள் சொல்வது போல இருபது சதவீத வாக்குகள் வாங்கியிருந்தாங்கன்னா அதிமுகவுக்கும் சேர்ந்து அடி விழுந்திருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பட் அதிமுக தனியாக தான் நிற்கிறாங்க, பிஜேபி வந்து தனியாக நிற்கிறாங்க, காங்கிரஸ் தனியாக நிற்கும் போது அந்த இடத்துல வந்து அதிமுக வந்து ஒரு ஃபேக்டராகவே இல்லை.
ம்.
ஏன்னா ராகுல் காந்தி வரணும்னு நினைக்கிறவங்க காங்கிரஸுக்கு திமுக கூட்டணிக்கு போட போகிறாங்க, இல்லை மோடி தான் வரணுங்கிறவங்க அங்கே போட போகிறாங்க, ஏன்னா அது பிரதமர் தேர்தல் அங்கே போட போகிறாங்க. இதில் ஃபேக்டராகவே இல்லாத அதிமுக வாக்குகள் குறைவாக இருபத்தி மூணு பர்சன்டேஜ் வாக்கு வாங்கியிருக்காங்கன்னா அதை வந்து சட்டமன்றத்தோடு நம்ம கம்பேரே பண்ண முடியாது.
ம்.
போன்ற போன சட்டமன்ற தேர்தலில் நாற்பத்தி முப்பத்தொம்போது சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நம்ம வந்து பார்க்கும்போது ஜெயலலிதா அவர்களாக இருந்தாலும் சரி, இதே போல் கருணாநிதி அவர்கள் கடந்த காலங்களில் வெற்றி தோல்வின்னு வரும்போது இதை விட டிஃப்ரெண்ட் அதிகமாக தான் இருந்திருக்கு.
ம்.
கருணாநிதி அவர்கள்லாம் ஒரு நேரத்தில் வந்து மொத்தமே திமுக ரெண்டு தொகுதியில் ஜெயிச்ச வரலாறுலாம் இருக்கு.
அதிமுக நாலு மட்டும் ஜெயிச்ச வரலாறு இருக்கு.
ஆமாம், அதிமுக ஆமாம், அந்த மாதிரிலாம் வரலாறு இருக்கு. அப்போ இவர் அவ்வளோ தூரம் வந்து பார்ட்டியை வந்து டேமேஜே பண்ணலையே, நான்கு சதவீத வாக்குகள் தானே குறைஞ்சிருக்கு. அது பத்து வருஷம் ஆட்சி பண்ணும்போது இந்த ஆன்டி இன்கும்பன்சி வந்து மிகப்பெரிய எதிரொலிக்கும்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக வந்து நிக்கலங்கிறதுனால அதுவே ஒரு விமர்சனமா, ஒரு எதிர்கட்சி வந்து நிக்கலங்கிறது அது ஒரு விமர்சனமா பார்க்கப்படுது இல்லையா?
போட்டியிடலையே. இல்லை, எதிர் நம்ம தமிழ்நாட்டில் வந்து கைப்பொண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை மாதிரி ஒரு பை எலெக்ஷன் எப்படி நடக்கும்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அப்போ பை எலெக்ஷனில் நிற்கிறது வந்து ஒரு வெட்டி வேலை அப்படிங்கிறதுனால அவர் வந்து புறக்கணிச்சிருக்கிறார்.
ஆனா அம்மா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து சங்கரன்கோயில் இடைத்தேர்தல நின்னாங்களே, இடைத்தேர்தல நின்னாங்க.
இல்லை, அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அப்ரோச் இருக்கும்ல. ஜெயலலிதா அவர்களும் எடப்பாடி ஒன்றும் கிடையாது, அதை எடப்பாடியே சொல்லியிருக்கிறார்.
ம்.
எம்ஜிஆரும் ஜெயலலிதா ஒன்றும் கிடையாது, கருணாநிதியும் ஸ்டாலின் ஒன்றும் கிடையாது. அவங்க அவங்களுடைய வசதி தகுந்த மாதிரி முடிவுகள் எடுப்பாங்க. அந்த ஒரு பை எலெக்ஷனில் புறக்கணிச்சதை வச்சு கட்சி பலவீனம் அடைஞ்சிருச்சுன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.